என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் இந்த வராகி உன்னோடு பேச வேண்டும் என்பதற்காக நீண்ட நேரமாகவே காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் எனக்காக ஒரு மூன்று நிமிடம் நீ ஒதுக்கி என் வாக்கினை கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக அம்மாவின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே, உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழ வேண்டும் என்று தூண்டிக் கொண்டிருக்கிறது என்றால் மட்டும்தான் நீ என் வாக்கினை கேட்பதற்கு பலன் இருக்கின்றது. என் வாக்கினை கேட்பதையும் கேட்டுவிட்டு வாழ்க்கையில் எப்பொழுதுமே வருந்திக் கொண்டிருந்தால் நீ என் வாக்கினை கேட்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய எண்ணம், அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதுதான் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது. ஒரு விஷயத்தை உனக்கு நான் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் உடனடியாக அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து தர வேண்டும் என்றுதான் நான் நினைக்க வேண்டும் அல்லவா? அதே நேரத்தில் என் பிள்ளை நீயும் அம்மா நமக்கு தருவாள் என்கின்ற நம்பிக்கை கொண்டுதானே இருந்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக அம்மா சொல்வதை சொல்லட்டும், நாம் கேட்பதை கேட்டுவிட்டு அதன் பிறகு அதனை காற்றில் விட்டு சென்று விடலாம் என்று நீ நினைத்தால் அது தவறல்லவா? இந்த எண்ணத்தை முதலில் உனக்குள் இருந்து நீ மாற்றிக்கொள். அம்மா நேரம் போகவில்லை என்று சொல்லியா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னோடு பேசினால் உனக்கான ஆறுதல் கிடைக்கும். நீ நிச்சயமாக உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து மீண்டு வந்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தானே நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அதை உதாசீனம் செய்வாயானால் உனக்கே தெரியும் அம்மாவின் அன்பு எந்த அளவில் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்று நிர்ணயித்திருந்தால் அது கிடைக்கும் என்று. உனக்கு அது கிடைக்கும் பொழுது உதாசீனம் செய்துவிடக்கூடாது. நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன்னுடைய மனதிற்குள் நிலை நிறுத்தி வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை முழுமையாக செலுத்தி அதை நீ பெற்றுவிட துடிக்க வேண்டும்.
நான் சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கவில்லை என்பது நீ நன்கு உணர்ந்ததுதானே. தேவையில்லாது மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய நம்பிக்கைதான் இந்த வராகி என் முன்னால் உன்னை கொண்டு வந்து நிறுத்தும். அம்மாவையும் உன்னிடத்தில் பேச வைக்கும். நான் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு தேவையானது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்து விடத்தான் வேண்டும். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று சொல்வது போலத்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கை அல்ல, சந்தோஷமும் இந்த வாழ்க்கைக்குள் தான் அடங்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இன்று நீ விட்ட விஷயங்களை எல்லாம் இனிமேல் ஒரு காலமும் பெற்றுவிட முடியாது என்று நினைக்க கூடாது. இன்று நீ விட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் அதிபயங்கரமான சக்திகளோடு உனக்கு வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லை என்று யாராலும் உறுதி கொடுத்து விட முடியாது. உனக்கு நடக்கவிருக்கின்ற துன்பங்களை நீ எந்த நிலையில் எடுத்துக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்ற அற்புதத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதிற்குள் அழுத்தமாக இறங்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உன் மனதிற்குள் நீயே பதிய வைத்துக்கொள். அடுத்தவர்களினுடைய எண்ணங்களோ அடுத்தவர்களினுடைய வார்த்தைகளோ எந்த நேரத்திலும் உன்னை பாதித்து விடக்கூடாது. நல்ல மனநிலையில் சென்று கொண்டிருப்பாய். நாம் இன்று இதை முடித்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையில் செய்து கொண்டிருப்பாய். ஆனால் சட்டென்று இவர்களினுடைய வார்த்தைகள் உன்னால் எல்லாம் இது எங்கே முடியும் என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் சட்டென்று தலைகீழாக புரண்டுவிடும். நீ நினைத்ததை கூட செய்ய முடியாமல் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக நீ இருந்து விடுவாய். இது போன்றெல்லாம் ஒரு நாளும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு உனக்கானதாக மாற்றி கொடுக்கப்படும். நான் சொல்லிவிட்டேன் என்ற நம்பிக்கை முதலில் உனக்குள் வந்துவிட வேண்டும். அம்மா சொன்ன வார்த்தைகளை ஒரு நாளும் மீற மாட்டாள். அம்மா ஒரு விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சுற்றி இருக்கின்ற எதிரிகளும் துரோகிகளும் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நீ அப்படியே உன் வாழ்க்கையாக மாற்றிவிட முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாய். அந்த நேரத்தில் இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு எத்தனையோ விஷயங்களை எடுத்துச் சொல்லி உன்னை நல்ல நிலைப்படுத்தி இருக்கின்றேன். இது முதலில் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். அம்மா உன்னை தேடி வருவதற்கான காரணங்கள் எல்லாம் உனக்கு புரிந்திருக்கட்டும். அப்பொழுதுதான் உன்னால் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் மாற்ற முடியும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக திருத்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியும் உனக்கு துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை. எல்லாமுமே நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு சிறப்பாக நடக்கும். என் குழந்தையே, உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு புரிகின்றதா? முன்பெல்லாம் கண்ணீரை சிந்துவதற்கும் கவலையிலேயே என் நேரமும் இருப்பதற்குமாக உன்னுடைய நேரத்தை ஒதுக்கி கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் இப்பொழுது தெய்வத்தை வணங்குவதற்கும் தெய்வத்திற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று யோசிப்பதற்குமாக உன்னுடைய நேரங்கள் அதிகமாக செலவழிந்து கொண்டிருக்கின்றது.
இதுவே போதுமே. இனி உன்னை நல்ல நிலைக்கு இதுவெல்லாம் கொண்டு வந்துவிடும். உனக்கான நன்மைகளை இது நிச்சயமாக இனிமேல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ மாற்றங்களை காண தொடங்கிவிட்டாய். இந்த வாழ்க்கையின் திருப்பங்களை எதிர்கொள்ள தயாராகிவிட்டாய். வேறென்ன வேண்டும் உனக்கு? இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு பெரிதாக எதுவும் தேவைப்படாது. நீ இதையெல்லாம் சாதிக்க தொடங்கிய பிறகு மற்றவையெல்லாம் தானாகவே நடக்க ஆரம்பித்துவிடும். நீ எதிர்பார்த்ததை விட எல்லாமுமே உனக்கு சிறப்பாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும்.